கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு பிரியமானவன். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய மகன் எப்படி இருப்பான்? பாபிலோனிலும் கர்த்தருக்கு சித்தமானதை செய்கிறவன். தானியேலை தானியேலை கொண்டு போய் பாபிலோன்ல வச்சா விக்கிரக ஆராதனை. அநேக யூதர்கள் நேபுகாத்நேச்சாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க. பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய மூப்பர்கள் எல்லாம் நேபுகாத்நேச்சாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க. ஆனா தானியேலை கொண்டு போய் பாபிலோன்ல வச்சாலும், அதுவும் அடிமையாக வச்சாலும், ராஜாவின் போஜனத்தினால் என் இருதயத்தை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று முடிவு செய்தான். பாபிலோனிலே இருந்தாலும் கர்த்தருக்கு சித்தமானதை செய்கிறவன் பாக்கியவான். உன்னை கொண்டு போய் எவ்வளவு உலகத்தின் மத்தியிலே வைத்தாலும், எவ்வளவு ஆபாசத்தின் மத்தியிலே வைத்தாலும், எவ்வளவு உலக காரியங்கள் நடுவிலே உன்னை வைத்தாலும், அதனோடு சம்பந்தம் கலக்காமல் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு வெளியே வருகிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். அதுதான் வேதம் சொல்லுது, அவர்கள் நடுவிலிருந்து உங்களை புறப்பட்டு. தானியேலுடைய வைராக்கியம் என்ன செய்தது தெரியுமா? முதல்ல தானியேல் மாத்திரம்தான் தீர்மானம் எடுத்தான். தானியேல் போய் சொல்லுகிறான், அவர்களுக்கு மீது தலையாக வைக்கப்பட்ட அவனிடத்துல போய் சொல்லுகிறான், ராஜாவின் போஜனத்தினால் என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன். ஏன்னா நியாயப்பிரமாணத்தில் அநேக விஷயங்கள் விலக்கப்பட்டிருக்கிறது, எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது என்று தானியேல் சொல்லுகிறான். ராஜாவின் போஜனத்தினால் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். அவனுடைய நண்பர்களுக்கும் சொல்றான், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்களுக்கும் வெறும் பருப்பு முதலியான விஷயங்களை மாத்திரம் கொடுங்க, மற்றவர்களிடம் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று பாருங்கள், அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்க உங்க போஜனத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னான். இந்த தானியேலின் வைராக்கியம் என்ன செய்தது தெரியுமா? முதலாவது தானியேல் தான் தீர்மானம் பண்ணினான். அந்த இடத்துல அடிமையாக கொண்டு போகப்பட்ட எல்லாரும் நேபுகாத்நேச்சாருக்கு சரண்டர் ஆயிட்டாங்க, மூப்பர்கள் எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. ஆனால் தானியேல் என்கிற ஒரு வாலிபன் மாத்திரம்தான் வைராக்கியம் கொண்டு ராஜாவின் போஜனத்தினால் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொன்னான். அவனுடைய வைராக்கியம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு வந்தது. பிரியமானவர்களே, ஒரு வீட்டில் ஒரே ஒரு மனிதன் வைராக்கியமா இருந்தால் போதும், தேவன் அந்த வீட்டை மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தானியேலுடைய வைராக்கியம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு வந்தபோது அவர்கள் சொன்னார்கள், ராஜாவே, நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம், அது உமக்கு தெரிந்திருக்க கடவது. இதை குறித்து உத்தர இதை குறித்து பிரதியுத்தம் சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதனை செய்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தப்புவிக்காவிட்டாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம். இந்த வைராக்கியம் தானியேல் எடுத்த தீர்மானத்தினாலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தங்களுக்குள்ள வைராக்கியம் அடைந்தவர்களாய் ராஜாவின் கட்டளையை புறம் தள்ளினார்கள், அந்த சிலையை புறம் தள்ளினார்கள். பிரியமானவர்களே, யூதர்கள் அனைவரும் கீழே விழுந்து பணிந்து கொண்ட போது இந்த மூன்று பேர் அதற்கு முன்பாக சாஷ்டாங்கம் செய்யாமல் எழுந்து நின்றார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் மூலமாக தான் இஸ்ரவேலின் தேவனே மெய்யான தேவன் என்பதை கர்த்தர் நிரூபித்தார்.